ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்காக இந்த வீடியோ பேசியிருக்கேன். ரொம்ப கவனமாக கவனிங்க. உங்கள் வாழ்க்கையே சேஞ்ச் பண்ண போகுது. இமேஜின் கூட நீங்கள் பண்ண முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சேஞ்ச் ஆகும். நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணுன்றதை மட்டும் மைண்ட் செட்டப் பண்ணிங்கன்னா ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸை ஈஸியாக அடையலாம். வாழ்க்கை கல்வியை கற்றுக்கினீங்கன்னா இந்த வாழ்க்கையை அற்புதமாக வாழலாம். இன்றைக்கி வாழ்க்கை கல்வியை சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. 25 வருஷமாக இந்த சிஸ்டத்தை வந்து என்னோட கோச் ரன் பண்ணுறாரு. அது மூலயமா நிறைய பேரோட லைஃப்பை எனக்கு சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. இப்போ ஒரு ஃபேமிலியே எக்ஸஸ் வெயிட்ல அன்ஹெல்த்தியாக இருந்தவங்க, அதில் அவங்க அம்மா நல்ல ரிசல்ட்ஸ் எடுத்தாங்க. சொல்லிக் கொடுக்கறத கரெக்டாக கேட்டு ஐடியல் ஷேப், ஐடியல் வெயிட்டை ரீச் பண்ணாங்க. அவங்க அப்பா ஐடியல் வெயிட்டை, ஐடியல் ஷேப்பை ரீச் பண்ணாரு. அவங்களுக்கு ரெண்டு பசங்க. அந்த ரெண்டு பசங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வந்து டூ மச்சாக இருந்தது. அவங்களும் அவங்களோட ஹெல்த்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி அவங்க ஐடியல் வெயிட், ஐடியல் ஷேப்பை ரீச் பண்ண உடனே அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தது வந்து நார்மலுக்கு வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ரொம்ப ஃபேமஸான பேட்மிண்டன் பிளேயராக இருக்கிறான். இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கிறான். ஆஸ் ஏ கஸ்டமராக வந்தவங்க சொல்லிக் கொடுக்கறத கரெக்டாக கேட்டு இன்னைக்கு அந்த ஃபேமிலியில் ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸ் மட்டும் இல்லாமல் இந்தியாக்கே பெருமை தரக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு நிறைய லெவலில் நிறைய விஷயத்த அச்சீவ் பண்ணியிருக்கிறாரு. அவரோட வாய்ஸும் அவரோட வீடியோவும் அவர் என்ன அச்சீவ் பண்ணாரோ அவர் வாயிலே சொல்றாரு, கேளுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கணேஷ் விஜயகுமார். வயசு 23 ஆகுது. நான் திருப்பூர்லேருந்து பேசுகிறேன். நம்ம ஹெல்த்தி நியூட்ரிஷனுக்குள்ள வரக்கு முன்னாடி நான் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு பேட்மிண்டன் பிளேயர். ஒரு நாளைக்கு 8 to 10 hours வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா எனக்கு நீ இன்ஜுரி வந்தது. அந்த இன்ஜுரி வந்ததுன்னா இப்போ 1 வீக் ரெஸ்ட் எடுத்தா ரெக்கவரி ஆகும், போய் விளையாடுவேன், திருப்பி 1 வீக் ரெஸ்ட் எடுப்பேன். இப்படியே விளையாண்டுட்டு இருக்கும்போது எனக்கு என்னாச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ரெஸ்டிங் பீரியட் அதிகமாக ஆரம்பிச்சது. ஸோ அதையும் தாண்டி என்னோட நியூட்ரிஷன் மேல கவனம் இல்லாம நான் அந்த அதே லைஃப் ஸ்டைல் இருந்தனால என்னாச்சுன்னா எனக்கு நீ பெயின் வந்து லோயர் பேக் லம்பா ரீஜன்ல டிஸ்க் வந்து பல்ஜ் ஆயிடுச்சு. இப்படியே போனா ஆப்ரேஷன் தான் டாக்டர் சொல்லிட்டாங்க. சரி, ஆப்ரேஷன் மாத்திரை மருந்து எதுவும் வேணாம், ஆயுர்வேதிக் மசாஜ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம்னு என்னோட அம்மா அப்பா வந்து ஆயுர்வேதிக் மசாஜ் பண்ற கூட்டிட்டு போனாங்க. அங்க போனா கை நிறைய கால்சியம் டேப்லெட் தந்து இதை நீங்க எடுத்துட்டு ஒரு மாசம் இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தாதான் நாங்க செய்யற மசாஜ் வந்து உங்க உடம்பு ஏத்துக்குன்னு சொன்னாங்க. அப்ப எனக்கு வயசு 20ங்க. எங்க அம்மா என்னன்னா 20 வயசுல நீ இந்த ஆப்ரேஷன் பண்ணிட்டா உன்னால ஒழுங்கா நடக்க முடியுமா, குமிய முடியுமா, ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸோ அப்போ எங்க அம்மா லக்கீலி பாத்தீங்கன்னா ஹெர்பல் லைஃப் நியூட்ரிஷன் ஃபுட்டை வந்து வெயிட் லாஸ்க்காக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ என்னோட மைண்ட் செட் எப்படி இருந்ததுன்னா, இதெல்லாம் டப்பா மண்டே கழுவி டப்பா தான் விற்பாங்க, இதுல எல்லாம் ரிசல்ட் எதுவும் வராது, நீங்க ஃபாலோ பண்ணுங்க, என்னை கூப்பிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி நான் தட்டி கழிச்சுட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா எனக்கு நீ இன்ஜுரியும் லோயர் பேக் லம்பா ரீஜனும் பாத்தீங்கன்னா ரொம்ப பெயின் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல நான் வந்து எனக்கு ஆப்ரேஷனே பண்ணிருங்க, நான் பாத்துக்கிறேன் என்னோட லைஃப் அப்படின்னு சொல்லிட்டேன். எங்க அம்மா வந்து சரிடா ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா ஒரு டைம் என் கூட வா, ஒருத்தர்கிட்ட கூட்டிட்டு போறேன், நீ பேசிப்பாரு, வேணாம்னா ஆப்ரேஷன் பண்ணிக்கலான்னு என்னைய மோனிகா தினேஷ்குமார் அவங்க கிட்ட கூட்டிட்டு போனாங்க. நான் அவங்க சென்டருக்கு உள்ள போகும்போதே மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், எப்படியோ மண்டையை கழுவி டப்பா தான் விற்பீங்க, பேசுங்க என்ன வேணாலும் பேசுங்கன்னு அப்படின்னு நான் ஒரு மாதிரி தெனாவெட்டா தான் உட்காந்துட்டு இருந்தேன். ஏடாகூடமான கேள்வியெல்லாம் கேட்ட அவர்கிட்ட அது எல்லாத்துக்குமே பொறுமையா எனக்கு பதில் சொன்னாரு. எனக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கன்வின்சிங்கா இருந்தது. சரி ஒரு 10 நாள் தானே ஃபாலோ பண்ணி பார்க்கலாம், ரிசல்ட் இல்லாட்டி திருப்பி ஆப்ரேஷன் போயிடலாம், ஏன் லேட்டா வந்தேன்னு டாக்டர் கேட்க போறது இல்லை, வந்த வரைக்கும் லாபம்னு தூக்கி போட்டு ஆப்ரேஷன் செஞ்சிருவாங்க. ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்ல சரி ஃபாலோ பண்ணலான்னு ஃபாலோ பண்ணேன். அப்போ வந்து எனக்கு வந்து 1 மந்த் வந்து ரெஸ்ட் எடுத்து இந்த ஃபுட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் உனக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு சொன்னாங்க. எனக்கு 7 டேஸ்லயே ஓரளவுக்கு பெயின் கம்மியாச்சு, நல்ல ஒரு ரிசல்ட் தெரிஞ்சுது. எனக்கு என்ன பயம்னா ஒரு நாளைக்கு 8ல இருந்து 10 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து ஒரு மாசம் ரெஸ்ட் எடுத்தது திருப்பி போய் விளாண்டா திருப்பி பெயின் வந்துடாதா அந்த ஒரு பயத்துல நான் என்ன பண்ணேன், யார்கிட்டயுமே சொல்லாம சைக்கிள் இருந்ததுங்க. சரி எடுத்துட்டு ஊட்டிக்கு போகலாம், போயிட்டு வரும்போது வலி வந்தாலும் எப்படியாச்சும் உருட்டிட்டு வந்துடலாம் அந்த ஒரு தைரியத்துல போயிட்டு வரேன். எனக்கு எந்த வலியும் இல்லைங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், எப்படிடா இந்த டாக்டர் ஆப்ரேஷன் சொல்றாங்க, இவங்க எப்படி இந்த டப்பாவை தந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திருப்பி அடுத்த வாரமே பாத்தீங்கன்னா சைக்கிள் எடுத்துட்டு கோத்தகிரி போயிட்டு வந்தேன். அப்பவும் எந்த வலியும் இல்லை. சரி இது ஏதோ லக்ல நடந்திருக்கும், இன்னொரு டைம் ட்ரை பண்ணிடலான்னு திருப்பி சைக்கிள் அதுக்கு அடுத்த வாரம் எடுத்துட்டு வால்பாறை போயிட்டு வந்துட்டேங்க. தொடர்ந்து 3 வாரம் 3 ஹில் ஸ்டேஷன் போயிட்டு வரேன், எனக்கு எந்த வலியும் இல்லை. அப்பதான் எனக்கு இந்த ஃபுட்டில் வந்து ஒரு நம்பிக்கை கிடைச்சதுங்க. சரி இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம ரிசல்ட் எடுக்கணும்னு என்னோட ரிசல்ட் எடுத்த மூலியமா ஆகஸ்ட் 2022 பார்த்தீங்கன்னா Tiruppur to Pondicherry, Pondicherry to Chennai, Chennai to Tiruppur 1000 kilometre cycle ரைடை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்தேன். ஸோ இது வந்து ஒரு ஹெல்த் அவேர்னஸ் ரைடாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்தேன். முடிச்சுட்டு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. சரிடா இது இந்த ஃபுட்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, இதை விட்டுறக்கூடாதுன்னு கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். அப்போதான் நான் காலேஜும் முடிச்சிருந்தேன். என்னோட மைண்ட் செட்டும் சரி, விஷனும் சரி, எப்படி ஃபிக்ஸ் பண்ண ஒன்றுமே தெரியாம இருந்தேன். ஸோ அப்போதான் வந்து நம்ம ரவிசுந்தரம் சாரோட blue print early morning 5 o'clock start ஆகும். ஸோ அந்த ப்ளூ பிரிண்ட் பார்க்கும்போது எனக்கு வந்து நிறைய கிளாரிட்டி கிடைச்சதுங்க. ஓகே, இப்படிதான் விஷன் வந்து இப்படிதான் இருக்கணும், கோல் செட் பண்ணணும். என்னோட நல்ல நேரமும் என்னன்னு தெரியல, அடுத்த ஒரு 1 to 2 மந்த்லயே பார்த்தீங்கன்னா பிளேசிங்கரோட பர்சனல் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஸோ அதுல டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோல் செட் பண்றது அண்ட் விஷன், இதை பத்தி இன்டெப்தா சொல்லி தந்தாங்க. ஸோ இதுல வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சது, நல்ல ஒரு மைண்ட் செட் வந்து கிடைச்சது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டுக்கும் திருப்பூருக்கும் ஏதாச்சும் ஒன்று பெருசா அச்சீவ் பண்ணணும், அது இல்லாம நம்ம ஹெர்பல் லைஃப் கண்டிப்பா நம்ம ஹெர்பல் லைஃப் ஏதாவது பெருசா அச்சீவ் பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் மவுண்டனரிங் மலையேற்றம் வந்து ஸ்டார்ட் பண்ணேங்க. ஆகஸ்ட் 2022க்கு அப்புறம் டிசம்பர் 2023 தான் என்னோட ஃபர்ஸ்ட் மவுண்டனே ஏற ஆரம்பிச்சாங்க. ஏன்னா மவுண்டனரிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபிசிக்கும் கரெக்டாக இருக்கணும், அதே அளவுக்கு மைண்ட் செட்டும் இருக்கணும். ஏன்னா மவுண்டனரிங்கில் ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம ஃபிசிக்கல் பாடி வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாதுங்க. அந்த மைண்ட் செட் இருந்தால் தான் வந்து நம்மளால அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதனால கிட்டத்தட்ட 1.5 வருஷமா இதுக்கான தனியாக ஸ்போர்ட்ஸ் நியூட்ரிஷன் நம்ம ஹெர்பலைஃப் ஃபுட்ல ஸ்போர்ட்ஸ் நியூட்ரிஷன்ல எடுத்து ஃபாலோ பண்ணி பக்காவாக என்னோட பாடி அண்ட் என்னோட மைண்ட் செட்டை செட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் மவுண்டனான எவரெஸ்ட் பேஸ் கேம்ப், உலகத்தோட மிக உயரமான மலையான எவரெஸ்டோட பேஸ் கேம்ப் 5364 மீட்டர் உள்ள எவரெஸ்ட் பேஸ் கேம்பை 13 நாள்ல ஏறி வெற்றிகரமாக முடிச்சுட்டு வந்தேங்க. ஸோ அது முடிச்ச அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா காலப்பத்தார்னு ஒரு ட்ரக் இருக்குங்க. அது எவரெஸ்ட் பேஸ் கேம்ப் விட 150 மீட்டர்ஸ் அதிகம். என்னோட டீம்ல பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 பேர் போனோம். அதுல 5 பேர் வரலன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்னன்னா நம்ம இவ்வளோ தூரம் வந்ததே இது ஏறுறதுக்கு தான். இது ஏறாம வந்துட்டா எனக்கு இங்க வந்தோன்னே எனக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும், அது கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்தா ஏறி இருக்கலாமேடான்னு. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன்னா யாரும் வராட்டியும் பரவாயில்ல தனியா ஏறலான்னு ஏற ஆரம்பிச்சிட்டேங்க. -10 டிகிரிஸ் காலையில் 3 o'clock ஆரம்பிக்கணும். ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது கரெக்டாக எல்லாம் கரெக்டாக போயிட்டு இருந்துன்னு ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா எனக்கு நோஸ்லேருந்தும் சரி வாயிலேருந்தும் பிளட் வாமிட்ல வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அந்த குளிரில் எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. லக்கிலி நான் தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வந்து ஹைட்ரேட் ஹெர்பலைஃப் நியூட்ரிஷனோட ஹைட்ரேட் வந்து போட்டு கொண்டு போயிருந்தேன். பிளட் வாமிட் நோஸ்லேருந்து பிளட் வந்ததுல ஃபுல்லாக என்னோட எனர்ஜி ஃபுல்லாக ட்ரைன் ஆயிடுச்சு. அந்த வாட்டர் பாட்டிலோட மூடி திறக்கிற கூட என்கிட்ட தெம்பில்லைங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன்ல கஷ்டப்பட்டு எப்படியோ திறந்து ஹைட்ரேட் குடிச்சோன்னா அந்த இடத்துல ஒரு அரை மணி நேரம் படுத்துட்டேங்க. படுத்து எந்திரிக்கணும் எனக்கு கொஞ்சம் பாடி ரெக்கவர் ஆச்சு. ஸோ அப்படியே பொடி நடையா நடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மேலே ஏறிட்டு வந்துட்டேங்க. ஸோ இதுக்குண்டான மைண்ட் செட் அதான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். ஸோ இந்த மாதிரி நேரத்துலையும் வந்து நம்ம உடம்பு வந்து நம்மளை கைவிட்டுட்டாலும் நம்ம மைண்ட் செட் வந்து கரெக்டாக இருக்கணும். ஸோ அந்த இதெல்லாம் கரெக்டாக முடிச்சுட்டு கீழே இறங்கி வரேன். வரும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து கேட்குறாங்க, டேய் என்னடா நீ ஏறிட்டு வந்தே இல்லை எங்கேயாச்சும் தூங்கி எந்திரிச்சு வரையாடான்னு. ஏன்னா அந்த அன்னைக்கு காலையில ஒரு 6 hours truck முடிச்சுட்டு கீழே வந்து அதே அன்னைக்கு ஒரு 7 hours வந்து கீழே இறங்கணும் எவரெஸ்ட் பேஸ் கேம்ப்ல இருந்து. ஸோ ரோட்ல ஒரு 15 hours நான் அந்த அன்னைக்கு ட்ரக் பண்ணேன். எனக்கு எந்த ஒரு ஃபர்ஸ்ட் அந்த அன்னைக்கு ஸ்டார்டிங்ல தான் எனக்கு கொஞ்சம் பெயினாக அந்த டீஹைட்ரேட் எல்லாம் இருந்தது பிளட் வாமிட்னால. அதுக்கப்புறம் சக்சஸ்ஃபுல்லா இறங்கி வந்து அதை முடிச்சுட்டு வந்தேங்க. ஸோ அது முடிச்சுட்டு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2024 யூனம் பீக் மணாலி ரீஜியன்ல யூனம் பீக் 6111 மீட்டர் உயரமுள்ள யூனம் பீக்கை வெற்றிகரமா ஏறி சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு வந்தாங்க. இதுல மொத்தமா ஒரு 10 பேர் போனாங்க எங்க டீம்ல. பொதுவா 6000 மீட்டர்னாலே உங்களுக்கு மேல போகும்போது ஆக்சிஜன் லெவல்ல ரொம்ப கம்மியாயிடுங்க. அதுக்குண்டான பிராக்டிஸ் அதுக்குண்டான டயட்லாம் இல்லாம கண்டிப்பா ஏற முடியாது. ஸோ என் டீம்ல அந்த 10 பேர்ல 6 பேர் வந்து கிவ் அப் பண்ணிட்டாங்க, எங்களால முடியாது நாங்க ஏறலன்னு. ஸோ மிச்சம் ஒரு 4 பேர் தான் ஏறணும். ஸோ அதுல நானும் ஒருத்தங்க. மேலே போய் நிற்கும் போது எப்படி சொல்றதுங்க, அந்த மைண்ட் செட்டு தான். ஸோ மைண்ட் செட்டாக இருந்தாலும் சரி பிசிக்கலுக்கும் சரி, நான் ஃபர்ஸ்ட் நம்பவே இல்லை. ஹெர்பாலைஃப் வந்து வெயிட் லாஸுக்கு இன்ஜுரி ரெடி பண்றதுக்கு ஓகே, பிசிக்கலா ஓகே, மென்டலி அது எப்படி வந்து நம்மளுக்கு இதாக இருக்கும், மென்டலி நம்மளை எப்படி அது ஸ்ட்ராங் பண்ணணும்னு ஒரு எப்படி ஸோ ஸ்டார்டிங்ல வந்து கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. ஸோ எடுக்க எடுக்க பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைச்ச ரிசல்ட் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணாதான் அது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்தியாவில் 2 மவுண்டன் முடிச்சிட்டேன். ஓகே, இப்போ ஓரளவுக்கு எனக்கு வந்து எப்படி ஏறணும், எப்படி வந்து எங்கே என்ன நடந்தால் எப்படி வந்து சர்வைவ் ஆகணும், அதெல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேங்க மவுண்டனரிங். சரி, இப்போ அதர் கான்டினென்ட் போய் பீக்ஸ் எல்லாம் கான்கேர் பண்ணலான்னு லாஸ்ட் இயர் டிசம்பர் 2024 பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கான்டினென்ட்டோட ஹையஸ்ட் பீக்கான மவுண்ட் கிளிமஞ்சாரோ 5895 மீட்டர் உள்ள மவுண்ட் கிளிமஞ்சாரோவை 5 நாள்ல முடிச்சு ரெக்கார்ட் பண்ணாங்க. இந்தியா புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இருந்து எனக்கு ரெகக்னேஷன் தந்திருக்காங்க. ஸோ நான் போன நேரமா என்னன்னு தெரியல, 5 நாளுமே சரியான மழைங்க. என் பாஸ்போர்ட்டு, என் ட்ரெஸ்ஸு, டென்ட்டு எல்லாமே நனைஞ்சிருச்சுங்க. பொதுவாகவே ஹையர் ஆல்டிடியூட்ல தூக்கம் சுத்தமா இருக்காதுங்க. இதுல மழை வேற வந்ததுல தூக்கமும் இல்லை, பசியும் இல்லை, ஃபுல் எப்படி சொல்றதுங்க, எனர்ஜி ஃபுல்லா ட்ரைன்ல தான் இருந்தோங்க. ஸோ கடைசி நாள் வந்து போவேனா மாட்டேனா அந்த ஒரு டவுட்ல தான் இருந்தேன். ஸோ அதான் சொல்றேன் பார்த்தீங்களா, அந்த மைண்ட் செட், ஹெர்பலைஃப் ஃபுட், அது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாங்க. ஸோ ஹெர்பலைஃப் ஃபுட் இருந்தனால சக்ஸஸ்ஃபுல்லாக நான் ஏறி சப்மிட் பண்ணிட்டு வந்தேங்க. என் கூட வந்தவங்க ஒருத்தவங்க கூட மேலே வந்து அவங்களுக்கு ஆல்டிடியூட் சிக்னஸ் வந்ததுன்னு மேலே வந்தோன்னே 2 நிமிஷத்துல இறங்கிட்டாங்க. நான் பொறுமையாக அங்கே அரை மணி நேரம் உட்காந்து எல்லாம் ரசிச்சு முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்தேங்க. ஸோ அது முடிச்சோன்னே எனக்கு இன்னொரு பெரிய கான்ஃபிடென்ட் பூஸ்டப்பாக இருந்ததுங்க. ஸோ அதில் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜூன் 2025 பார்த்தீங்கன்னா யூரோப் கான்டினென்ட்டோட ஹையஸ்ட் பீக்கான மவுண்ட் எல்பிரஸ் 5642 மீட்டர் உயரமுள்ள மவுண்ட் எல்பிரஸை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்திருக்குங்க. ஸோ இத்தனை இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 பீக் முடிச்சிருக்குன்னு இல்லைங்களா. அந்த 4மே பார்த்தீங்கன்னா நான் டெக்னிக்கல், சும்மா ஷூ போட்டு ப்ராப்பராக நடக்க தெரிஞ்சா போதுங்க. ஆனால் இந்த பீக் வந்து மவுண்ட் எல்பிரஸ் வந்து அப்படி இல்லைங்க. -20 டிகிரிஸ்ல சர்வைவ் ஆகிறதே ஃபர்ஸ்ட் பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அது வந்து டெக்னிக்கல் பீக்குங்க. அந்த ஷூ, அந்த ஐசாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கோடாரி. இப்போ நம்ம காத்தோட ஸ்பீடே பார்த்தீங்கன்னா 60-70 கிலோமீட்டர் பர் ஹவர்ல இருக்கும், அடிச்சு தூக்கி வீசிடும். ஸோ அந்த மாதிரி தூக்கி வீசினாலும் நம்மளை எப்படி வந்து நம்ம காப்பாத்திக்கிறது, அந்த ஐசாக்ஸ்ன்னு ஒரு கோடாரி இருக்குங்க, அதை வச்சு எப்படி நம்மளை காப்பாத்திக்கிறது. அது போக ஷூ ஒன்னொன்னும் பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ வெயிட்ல இருக்கும். ஏன்னா -20 டிகிரிஸுங்கும் போது நம்மளுக்கு ஃப்ராஸ்ட் பைட்லாம் வராமல் இருக்கணும். ஸோ அதனால அந்த ஷூவெல்லாம் போட்டு இப்போ நாளைக்கு ஏறுறேன்னா இன்னைக்கு தான் எப்படி ஏறணும், எப்படி இந்த எக்யூப்மெண்ட்லாம் போட்டு நடக்கணும்னு சொல்லி தந்தாங்க. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி இந்த பீக்கும் ஏறி சப்மிட் பண்ணிட்டு வந்துட்டேன். இதே ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யாராச்சும் என்கிட்ட வந்து டே நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ண போறடா அப்படின்னு சொல்லியிருந்தா அப்போ இருந்ததுல வந்து சத்தியமா நம்பியிருக்க மாட்டேங்க. ஏன்னா அப்போ நான் ஆப்ரேஷன் பண்ணணும்னு ஒரு நிலைமையில இருந்தேங்க. ஸோ அங்கிருந்தே நான் இவ்வளோ அச்சீவ்மெண்ட் பண்ணி வந்திருக்கேன்னா இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஹெர்பலைஃப் ஃபுட்டு தான் காரணம். இது எங்கே வேணாலும் வந்து நான் பெருமையாக சொல்லுவேங்க. ஸோ இந்த வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த மோனிகா தினேஷ்குமார் அவங்களுக்கும் என்னோட பர்சனல் ஸ்பான்சர் என்னோட அப்பா அம்மா அபிராமி விஜயகுமார் அவங்களுக்கும், ஏன்னா அவங்க எனக்கு இந்த அளவுக்கு ஃப்ரீடம் தந்து நீ பண்ணுடா, ஏதோ அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்படுற, நீ என்ன அச்சீவ் பண்ணு பார்த்துக்கலான்னு எனக்கு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும், அண்ட் என்னோட இன்ஸ்பிரேஷனல் கோச் SABAPATHY Muthukumar சாருக்கும் கோமதி மேமுக்கும் 30K 3 diamond Anitha Ravisundaram சாருக்கும் இந்த இடத்துல நான் thank பண்ணிக்கிறேன். Thank you மார்க்யூக்ஸ், thank you Herbalife. So என்னோட ரிசல்ட்டை நான் எடுத்துட்டேன், உங்க ரிசல்ட்டை நீங்க எப்போ எடுக்க போறீங்க யோசிங்க. Thank you.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கீங்க இவரோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கேட்குறீங்க, உங்கள் ஃபேமிலியோட ரிசல்ட்ஸை நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கு. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தான் இப்போ சேலஞ்சிங்காக இருக்குது. நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் அன்ஹெல்த்தியாக இருக்கிறீங்க, எக்ஸஸ் வெயிட்டில் இருக்கீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷேப்பில் இருக்கீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைங்க. அப்படி நினைக்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எப்படி தெரிஞ்சுக்கணும், அதை பற்றி வந்து கற்றுக்கணும், அதை ப்ராக்டிஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் இந்த யூடியூப்ல வந்துருக்கிற எல்லா வீடியோஸுமே பாருங்கள். உங்களை மாதிரி வந்தவங்க எந்த மாதிரி ரிசல்ட்ஸ் எடுத்து எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்காங்க, அந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கிற WhatsApp நம்பரை கிளிக் பண்ணிட்டு உள்ளே வாங்க. உங்கள் ஃபேமிலியும் இவங்க ஃபேமிலி மாதிரி ஆரோக்கியமான ஃபேமிலியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்தியா பூரா ஃபேமஸாக உங்களை ஆக்கிறதுக்கு உங்களால் முடியும். ஏன் அப்படின்னா தீதும் நன்றும் பிறர் தர வாரா கணியன் பூங்குன்றார் சொன்ன அருமையான வார்த்தை. நல்லதும் கெட்டதும் நமக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு இது தேவைன்னா மட்டும்தான் கிளிக் பண்ணிட்டு உள்ள வாங்க. இது உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இக்னோர் பண்ணிட்டு அடுத்த வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. All the best. உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு நீங்கள் எதை தேடுறீங்களோ அது உங்களை தேடுது, அது உங்கள் கண்ணில் இப்போ பட்டிருக்கு. உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கிளிக் பண்ணிட்டு உள்ள வாங்க. Bye bye, have nice day.